கிறிஸ்துமஸ் திருநாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுவதற்கு பல காரணங்கள் மற்றும் புனித பாரம்பரியங்கள் உள்ளன. இயேசு பிறந்த நாள். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளாக கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. பைபிளில் இயேசு பிறந்த சரியான தேதியை குறிப்பிட்டு எழுத்துக்கள் இல்லை. ஆனால் கிறிஸ்தவ தேவாலயங்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை அங்கீகரித்து அதை முக்கியமான திருநாளாக கொண்டாடுகின்றன. ரோம புனித பாரம்பரியம். பழைய ரோம பெரியரசில் குளிர்கால சூரிய தீர்க்க நாளை வின்டர் சோல்ஸ்டிஸ் கொண்டாடுவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அது டிசம்பர் இருபத்தைந்துக்கு அருகில் விழுந்ததால் கிறிஸ்துவின் பிறப்பை அதன் தேதியில் இணைத்தனர். சூரியன் மற்றும் இயேசு. அந்த காலத்தில் சோல் இன்விக்டஸ், அசைக்க முடியாத சூரியன் என்ற விழா ரோம பேரரசில் கொண்டாடப்பட்டது. கிறிஸ்தவர்கள் இயேசுவை உலகத்தின் ஆன்மீக ஒளியாக கருதியதால் அந்த நாளை இயேசுவின் பிறந்த நாளாக கொண்டாடத் தொடங்கினார்கள். தேவாலய வரலாறு. கிறிஸ்தவ உலகம் முழுவதும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸை கொண்டாட புனித கர்த்தாக்கள் ஒப்புக்கொண்டனர். இது நான்காம் நூற்றாண்டிலேயே நிலைநிறுத்தப்பட்டது. இந்த வகையில் டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துவின் பிறப்பு திருநாளாக கிறிஸ்தவ உலகத்தில் கொண்டாடப்படுகிறது. அது ஆன்மீகத்திலும் சமூகத்திலும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கொடுப்பதற்கான ஒரு நாளாக மாறியுள்ளது.